அன்பான மக்களே, இன்னைக்கு ப்ரொமோவில் ஒரு விஷயத்த கவனிச்சிங்களா? என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பசு இருக்கார் இல்லையா, பசுவோட காஸ்டியூமும் ராகினி அப்புறம் யமுனா இவங்கக்கிட்ட இருக்கிற இவங்களோட நின்று எடுத்த ஃபோட்டோவில் இருக்கிற காஸ்டியூமும் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது, சரிங்களா? அப்போ ரெண்டு வீட், அதாவது ராகினி கூட நின்று எடுத்திருக்கிறது வீடு வந்து வேறு மாதிரி இருக்குது, யமுனா கூட நின்று எடுத்திருக்கிற வீடு வந்து வேறு மாதிரி இருக்குது, சரிங்களா? இப்போ நமக்கு பார்த்தாலே தெரியும் எங்கே இருக்காங்கன்னே கணிக்க முடியல. இப்போ ப்ரொமோவில் வந்து பசுவோட பையனை கடத்திட்டாங்க அப்படின்னு பேசும்போது, பசுக்கிட்ட வந்து விஜய் பேசும்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே காஸ்டியூமில் தான் நம்ம இருந்தார். அப்போ என்ன, யமுனா போய் மாட்டிக்கிட்டாங்களா இல்லை யமுனாவை தூக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. எப்படி நடந்திருக்கும் அப்படின்றது தெரியல, கன்ஃபியூஷனாக இருக்குங்க. ஆனால் யமுனாவை வந்து இவர் தூக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா யமுனாவை தூக்கிட்டு வந்து பிளாக்மெயில் பண்ணி பையனை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு உடனே டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டா வந்து நல்லா இருக்காது இல்லையா அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா?